மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார். அவளும் தூயாவியினால் கருத்தரித்தாள். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும். ஜெபிப்போமாக. இறைவா, தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம். அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மையை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளை உம்மை நன்றியோடு பார்க்கின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைத்தனத்திற்கும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ தேவைகளோடும் வேதனைகளோடும் கவலையோடும் கண்ணீரோடும் பாத்தில் அமர்ந்து வேண்டி நிற்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் எங்களுடைய ஆன்ம வழிகாட்டிகள், நாட்டுத் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள், ஆசிரியர்கள், விவசாயம் செய்வோர், வறுமையால் வாடுவோர், சிறையில் வாடுவோர், நோயால் அவதிப்படுவோர், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், தனிமையில் வாடுவோர், முதுமையால் வாடுவோர், வியாபாரத்தில் பாதிக்கப்பட்டோர், வாகனம் ஓட்டுவோர், கூலிப்பணி செய்வோர், பேறுகால வேதனைப்படுவோர், பிள்ளை செல்வத்திற்காக வேண்டுதல் செய்வோர், திருமணம் நடக்கவில்லை என்று கவலைப்படுவோர், கடலில் தொழில் செய்வோர், தூய்மை பணியாளர்கள், காவல்துறையில் பணிபுரியும் சகோதர சகோதரிகள், இராணுவத்தில் பணிபுரியும் மக்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பெற்றோரை இழந்து தவிர்க்கும் பிள்ளைகள் அனைவரையும் இந்த காலை பொழுதில் உம் பாதம் வைத்து ஜெபிக்கின்றேன். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்களை அருள்வீர் என்ற நம்பிக்கையில் உம் பாதம் வைத்து முன்னெடுத்து நிற்கின்றேன் ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ தேவைகளோடும் பாத்தில் அமர்ந்து வேண்டி நின்ற போதெல்லாம் உமது எங்களுடைய தேவைகளை நீர் நிறைவேற்றி தந்து எங்களை ஆசீர்வதித்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்னும் எத்தனையோ தேவைகளோடும் பார்த்து அமர்ந்திருக்கின்றோம். நாங்கள் கேட்காமலே எல்லா தேவைகளையும் நீர் எங்களுக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பனே. இன்னும் அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்கிறதோ அத்தனை குறைகளையும் நிறைவாக்கித்தாரும். யார் யாரெல்லாம் என்னோடு ஜெப உதவி கேட்டு எந்த கருத்துக்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களோ அத்தனை கருத்துக்களும் அவளுக்கு அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து ஆண்டவர் எங்களுக்கு அதிசயம் செய்தார் என்று ஒவ்வொரு சகோதர சகோதரியின் பிள்ளைகளும் கூறத்தக்க வண்ணமாய் ஒவ்வொரு குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த வேளையில் மன்றாடி ஜெபிக்கின்றேன். இன்னும் வீடு வீடு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படும் சகோதரனுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இருப்போர் பேறு பெற்றோர் என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு தேவையான எல்லா அருள் வளங்களையும் பொருள் வளங்களையும் அருள்வார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்வை முன்னெடுக்கவும், இன்னும் ஆண்டவரிடம் இணைந்து கூடி ஜபித்து, கூடி ஜபிக்கும் போது கூடி வாழலாம் என்ற நேதிக்கேற்ப கூடி ஜபித்து இறைவனிடம் இணைந்திருக்க வேண்டும் என்றும், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று கூறிய ஆண்டவர் கண்டிப்பாக இதை அருள்வார். தொந்தரவோ எப்போதும் ஜபித்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் தொந்தரவு பொறுக்க முடியாத இறைவன் அருள்வார் என்ற இன்றைய ஓமைக்கேற்ப அன்பு ஆண்டவர் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை அருள்வார். இறை நம்பிக்கையில் வாழ்வோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.